Shanmugam bharani சீரியலில் நாளைக்கு ஒரு செம்ம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். சண்முகம் வீட்டில் வந்து தங்கறதுக்காக தங்கச்சிங்க எல்லாரும் சேர்ந்து வந்து ஒவ்வொருத்தருவா வந்து காசு கொடுக்குறாங்க. அதை பார்த்தோன்னா மனசு உடஞ்சி வருத்தத்தில் இருக்காங்க. எசக்கி அதிரடியாக புதுசாக ஒரு தொழில் வந்து ஆரம்பிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். அதை பார்த்தோன்னா சண்முகம் வந்து ஆச்சரியப்படுறாங்க. தன்னோட தங்கச்சி சுயமாக சொந்த காலில் நிற்கிறத பார்த்து செம்ம எமோஷ்னலாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட். இந்த பக்கம் பசிக்குதுன்ட்டு சவுந்தரபாண்டி வந்து இந்நேரத்துக்கு காஃபி எல்லாமே டிஃபன் எல்லாம் வந்திருக்கும். என்ன பண்ணுறது, அவளை வேற துரத்தி விட்டாச்சு. இப்போ வந்து இவளாவது பாக்கியமாவது கொஞ்சமாவது நம்மளும் வீட்டில் இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து வாய்க்கு ருசியாக ஏதாவது செஞ்சு கொடுப்பான்னு பார்த்தா எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்கிறப்ப முத்துப்பாண்டி கரெக்டாக வந்து தூக்குவாளியை எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துகிட்டு வந்தோன்னே கரெக்டாக சிவபாலன்ட்ட கொடுத்துட்டு சாப்பிடு அப்படின்னு சொன்னோன்னா, ஆஹா குழிப்பணியாரம் வாசனை மூக்க தொலைக்குதே இந்த சட்னிக்கு அதுவுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சிவபாலன் சாப்பிட்றதுக்கு முன்னாடியே வந்து உனக்கு என்னடா, நீ வீட்டில் பொறுமையாக சாப்பிடு, எனக்கு தான் பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சவுந்தரபாண்டி வந்து சரி இந்த பக்கம் வந்து பாண்டியம்மாவும் வரிசையாக வந்து நாலஞ்சு நிறையாவே எடுத்து வச்சுட்டு ஒவ்வொன்றா சாப்பிட்றாங்க. சாப்பிட்டோன்னு பார்த்தா ரொம்ப அருமையான டேஸ்ட்டாக இருக்கே, வேறு லெவலில் இருக்குது போ அப்படின்னு முத்துப்பாண்டி அட்டகாசமாக இருக்குது, எங்கே வாங்கின கடையில் அப்படின்னு சொல்கிறப்ப வந்து அதெல்லாம் எனக்கு நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சிவபாலன் வந்து நான் வேணால் சொல்லட்டுமா அப்படின்றப்ப கொஞ்சம் நேரம் அமைதியாரு, சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் சொல்லிக்கலாம் அப்படின்னு இந்த பக்கம் வந்து சொல்கிறாங்க முத்துப்பாண்டி. உடனே அம்மா உனக்கு வேணுமா அப்படின்னா, அது யார் சமைச்சிருப்பான்னு எனக்கு நல்லாவே வாசனையிலேயே கண்டுபிடிக்க தெரியும், விடு, யார் சமைச்சிருக்க போகிறா, இந்த சமைச்ச கைக்கு வந்து ஒரு வெள்ளியில் செய்ய முடியாட்டியும் அட்லீஸ்ட் ஒரு பித்திரையிலையாவது ஒரு வளையல் போட்டு விடணும் அப்படின்னோடனே, அப்போ கூட வார்த்தைக்கு கூட உனக்கு தங்கத்தில் வளையல்னு சொல்லணும்னு மனசு வராதில்ல அப்படின்னு சொன்னோன்னே, எனக்கு எதுக்கடா அடுத்தவங்களுக்கு கொடுக்குற மனசு இருக்கணும், அதெல்லாம் எனக்கு கிடையாது, அப்படிலாம் இருந்தால் இவ்வளோ சொத்து நான் சேர்த்துருக்க முடியுமான்னு சொன்னோன்னே, அம்மா யார் செஞ்சது சாப்பாடுன்னு நான் சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு சிவபாலன் வந்து பட்டுன்னு சொல்லிடுறாங்க. வேறு யாரும் இல்லை, என் மதினி சமைச்சது தான் அப்படின்னு சொன்னோன்னு, எனது எசக்கி சமைச்சதா, அவள் வந்து ஏற்கனவே என் மேலே செம கோவத்தில் இருக்கா, வேணும்ட்டு திட்டம் போட்டு எதையாவது கலந்து கொடுத்துருந்தானே நான் என்ன பண்ணுறது, என்னால் சாப்பிட முடியாதுன்னு ரெண்டு பேரும் வந்து பாண்டிமாலும் சவுந்தர பாண்டியும் வந்து வேக வேகமாக ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. ஏண்டா உன்னை பார்க்கறதுக்காக வந்து ஆசையாக சமைச்சு ஸ்டேஷன் வரைக்கும் எடுத்துகிட்டு வந்து கொடுப்பா, ஆனால் இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்து வாழ்கிறதுக்கு வரமாட்டாளா, இது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு வந்து முத்துப்பாண்டி கிட்ட கேட்டோன்னே, அம்மா அவகிட்டலாம் பேசி மாலை அது ஜெயிக்க முடியாது நம்மளால், அவன் மனசுக்கு வந்து என்ன தோணுதோ அவன் அண்ணன் சொன்னால் மட்டும்தான் வருவா அப்படின்னோடனே, சரி விடு அவளை நான் வந்து உண்டு இல்லைன்னு பண்ணாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை போட்டு பண்ணுறாங்க. பண்ணோன்னா கரெக்டாக வந்து பரணி வந்து ஃபோனை எடுக்கிறாங்க. ஏண்டி அவள் வந்து சமைச்சு கொடுப்பா, எல்லாம் வந்து என் பையனுக்காக வந்து ஸ்டேஷனுக்கு வந்து பார்க்க வருவா, ஆனால் அவளுக்கு வந்து இங்கே வந்து வாழ்கிறதுக்கு விருப்பம் இல்லையா அப்படின்னு யார் சொன்னால், அவள் எதுக்கெடுத்தாலும் மாமா மாமான்னு வந்து மனசார வந்து உருகிக்கிட்டு இருக்கா, அப்புறம் ஏண்டி வரமாட்டா, அது உனக்கு தான் தெரியும்ல, சண்முகத்து மேலே உள்ள பாசத்தை வந்து முத்துப்பாண்டியால் ஜெயிக்க முடியுமா, யாராலையுமே வந்து கிட்டக்க நெருங்கக்கூட முடியாது அப்படின்னோடனே, இப்போ இதுக்கு என்ன தான் தீர்வு அப்படின்னோடனே அவள் மனசு மாறுவாளா மாட்டாளா அப்படிங்கிறப்ப, அதை மாற்ற வேண்டியது என்னோட பொறுப்பு, நீங்கள் முதல்ல கொஞ்சம் அமைதியாக பொறுமையாக இருங்க, இந்த விஷயத்தில் வந்து நானே டைரெக்டாக வந்து எதுவும் சொல்ல முடியாது. அவன் நேருக்கு நேர் சொன்னேன்னா வந்து இந்த சண்முகம் வேற கோவப்படுவான், அவனுக்கு தெரியாமல் நான் இசக்கி மனசை மாற்றி அனுப்பி விட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி நானும் கொஞ்ச நாள் பார்க்குறேன், அப்படி இல்லைன்னு வச்சுக்கோயேன் ஒரு முடிவு எடுத்துருவேன் அப்படின்னு சொன்னோன்னா, நீ ஒன்றும் கவலைப்படாத, நிச்சயமாக அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்வாங்க, அதுக்கு நான் பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி பரணி வந்து எமோஷ்னலாக சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து இங்கே சண்முகம் வராங்க. ரூமுக்கு வந்துட்டு வந்து பரணிக்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க ஃபோனில் வந்து என்ன விஷயம்னு. அப்போ தான் பார்த்தா இங்கே வந்து வைகுண்டம் வந்து ராத்திரியில் வந்து பூஜை பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க, முருகா முருகா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பொண்ணுங்க வந்து வரிசையாக வந்து நின்னோன்னே பார்த்துட்டு என்ன இது ஃபோன் கூட பேச முடியாத லெவலுக்கு அப்படி என்ன வந்து இங்கே இந்த நேரத்தில் சாமி கும்பிட்டுட்டு இருக்க அப்படின்னா, அண்ணா உனக்கு தெரியாதாண்ணா விஷயம், எனக்கு வந்து போஸ்டிங் ஆர்டர் கிடச்சிருச்சுண்ணே அப்படின்னு. நிஜமில்ல தான் சொல்கிறேன். ஆமாண்ணே, அதுக்குள்ளே எப்படி கிடச்சிச்சு அப்படின்னா, முத்துப்பாண்டி மாமா வந்து அப்பயே வந்து நீ கொடுத்தோன்னே அனுப்பிட்டாரான். ஓ, அந்தளவுக்கு வந்து முன்னாடியே வேகமாக அனுப்பிட்டானா அப்படின்னு மனசில் வந்து நினச்சிக்கிட்டு சரி சரி அப்படின்னு சொல்கிறப்ப, அண்ணா இனிமேல் நீ ஒன்றும் கவலைப்படாதானே, இனிமேல் நான் சம்பாரித்து வந்து அப்பாவுக்கு வந்து தேவையான எல்லா விஷயங்களும் வந்து நான் காசு கொடுப்பேன் அப்படின்னு உனக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நீ அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை அப்படின்னு வந்து சண்முகம் வந்து சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து கரெக்ட் ரத்னா வராங்க. வந்ததும் இல்லாமல் இனிமேல் வந்து நான் இந்த வீட்டில் தங்கியிருக்கேன்ல, அதுக்கு என்னோட பங்குன்னு ஏதாவது ஒன்று கொடுக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு ரத்னா வந்து காசை வந்து கொடுத்தோன்னே, என்ன ஆள் ஆளுக்கு காசு கொடுக்குறீங்க எதுக்காக அப்படின்னு வந்து கேட்டோன்னே சண்முகம், ஆனால் முன்னாடி உன் தங்கச்சியாக இருந்தேன், அப்போ வந்து நான் காசு கொடுக்கலாம், ஆனால் இப்போ பாரேன் நான் வந்து இன்னொரு வீட்டுக்கு வாக்கப்பட்டு போயாச்சு, அதுக்கப்புறமா நான் வந்து விருந்தாளி மாதிரி தானே அப்படின்னு சொன்னேன். என்ன பேச்சு பேசுகிறீங்க நீங்கள் வந்து என் வீட்டில் வந்து என் தங்கச்சிங்களுக்கு நான் சாப்பாடு போடுறதுக்கு நான் காசு வாங்குறேன்னு என்கிட்ட சொல்கிறியா, ஆனால் உன் குடும்பத்துக்குன்னு ஒன்று நீ வந்து சேர்க்கணும் அப்படின்னு சொன்னோன்னா பரணிக்கு செம கோவம் வந்துருச்சு. செம மாதம் பேசுகிறாங்க. என்ன நான் உங்ககிட்ட காசு வேணும்னு கேட்டேன்னா இந்த பாரு இதெல்லாம் வந்து ரொம்ப ஓவர், தேவையில்லாமல் வந்து காசு கொடுக்குற வேலையெல்லாம் வச்சுக்கக்கூடாது அப்படின்னு வந்து பரணி வந்து சத்தம் போட ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே பாரு பரணி, உன்னை பற்றி எனக்கு தெரியும் அப்படின்னு. என்னை பற்றி உனக்கு என்ன தெரியும்? இந்த வீட்டில் நீங்கள் எல்லாரும் தங்குறதுக்காக நான் வந்து காசு கேட்டேன்னு எந்த விதத்தில் நீ நினச்சிக்கிட்டு இருக்க? நான் என்றைக்காவது உங்ககிட்ட வந்து சொல்லியிருக்கேனா? இந்த குடும்பத்துக்காக வந்து நீங்கள் ஒவ்வொரு விஷயங்களும் சண்முகம் பார்த்து பார்த்து தங்கச்சிங்களுக்காக செஞ்சுக்கிட்டு இருந்தால் நீங்கள் எல்லாரும் வந்து மேற்கொண்டு காசு அவன்கிட்ட கொடுத்து அவன் மனசை ஏன் கஷ்டப்படுத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி பரணி வந்து செம்ம எமோஷ்னலாக பேசிக்கிட்டு இருக்கப்ப எசைக்கு வந்து சொல்கிறாங்க, அண்ணா எல்லாரும் வளர்ந்துட்டாங்க, அவங்கவுங்க பங்குக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் வீட்டில் தங்குனா காசு கொடுக்கணும்ல, இந்த பாரு வீரா வந்து வேலைக்கு போக போகிறா, கல்யாணத்துக்கு முன்னாடியே அவள் காசு கொடுக்குறா, ரத்னாவும் காசு கொடுக்குறா, நான் தான் வந்து தேவையில்லாமல் உனக்கு வந்து பாரமாக இருக்கேனா அப்படிங்கிற மாதிரி பேசினோன்னே நானும் காசு கொடுக்கணும்ல அப்படின்னு சொன்னோன்னே இங்கே சத்தம் போடுறாங்க பரணி. நான் அவங்க ரெண்டு பேரும் வந்து கொடுத்ததே தப்புன்னு சொல்லிட்டு இருக்கேன்னு சண்முகமும் கேட்குறாங்க. நீ வேற வந்து எதுக்கு புதுசாக வந்து பிரச்சனையை கிளப்புற அப்படின்னோடனே, இல்லை அது சரியாக இருக்காது, எனக்கு இப்போ தான் எல்லா விஷயங்களும் புரியுது அப்படின்னு சொல்லிட்டு கையில் உள்ள வளையலை வந்து கட்டி, அண்ணா நான் தங்குறதுக்கு சாப்பிட்றதுக்காக வந்து இந்த வளையலை வச்சுக்கிறியா அப்படின்னு கேட்டோன்னே செம கோவம் வந்துடுது. ஆனால் சண்முகத்தால் எதுவுமே பேசாமல் ஒரு செகண்ட் வந்து சவுந்தரபாண்டி சொன்னதை வந்து நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எந்த வீட்டுக்கு போனாலும் எங்கே போனாலும் வந்து சமையல் தானே செய்ய போகிறா, அதை தாண்டி அவளால் என்ன சாதிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கப்ப அதை நினச்சிக்கிட்டு இருக்கப்ப சண்முகம் எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்காங்க. அதை வந்து எசைக்கு வந்து புரிஞ்சுக்கிறாங்க. அண்ணன் வந்து வேண்டான்னு எதுவுமே சொல்லலையே, அப்போ எதிர்பார்த்துருக்கு போல் அப்படின்னுங்கிற மாதிரி தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இந்த பக்கம் வந்து எசைக்கு வந்து நகையை கொடுக்கலான்னு வர்றப்ப பரணி கண்ணாப்பண்ணான்னு சத்தம் போடுறாங்க. இங்கே பாரு, அவங்க ரெண்டு பேரும் செய்கிறதே தப்பு, மரியாதை முதல்ல வளையல எடுத்து கையில் மாட்டு, இனிமேல் இந்த மாதிரி பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யார் ஆள் ஆளுக்கு வந்து இஷ்டத்துக்கு காசு கொடுத்து இப்படி கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க, போய் உங்கள் வேலையை பாருங்கள் அப்படின்னு பரணி சத்தம் போட்டு சண்முகத்தை அழைச்சிட்டு உள்ளே வந்துடுறாங்க. உள்ளே வந்ததுக்கப்புறமா அவங்க ஏதோ வந்து புரியாமல் பேசிக்கிட்டு இருக்காங்க, நீ மாட்டுக்கு வந்து தேவையில்லாமல் கவலைப்படாத அப்படிங்கிறப்ப, இல்லை எசக்கி வந்து நகை கொடுத்தது வந்து சரிதான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா இந்த விஷயத்தை வந்து பரணிக்கிட்ட பேசுகிறது எசக்கி காதில் வாங்கிருந்தாங்க. உடனே வந்து அண்ணா இதுக்கு தான் நான் சொன்ன முதலே வந்து நகையை வாங்கு அப்படின்னு சொல்லிட்டு கையில் உள்ள நகையை வந்து கட்டி கரெக்டாக வந்து சண்முகத்து கையில் வந்து கொடுத்துட்டு போயிடுறாங்க. உடனே வந்து பரணி தடுத்து நிப்பாட்டுறாங்க. நீ உன் அண்ணனை தப்பாக புரிஞ்சுக்கிட்ட, அவன் வேறு ஏதோ ஒரு விஷயமா சொல்ல வந்தான், நீ வந்து அரைகுறையாக கேட்டுட்டு போகிறேன்னு, எனக்கு எதுவும் தேவையில்லை, எனக்கு எல்லாமே புரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கையை உதறிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. எதுக்காகடா இப்படி சொன்னேன் அப்படின்னா, எல்லாமே ஒரு நடக்கிறது எல்லாமே ஒரு நல்லதுக்காக தான், அவள் வந்து மனசார வந்து ஒரு விஷயம் வந்து செய்யட்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு செகண்ட் யோசிக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் விடிஞ்சிருது. விடிஞ்சதுக்கப்புறமா பார்த்தா இந்த பக்கம் வெட்டுக்கிளி கூட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு ஃபார்மாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன விஷயம் இத்தனை எழுதி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறப்ப, ஆமாண்ணா ரொம்ப நாள் ஆயிடுச்சுல, நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் முடிக்க வேண்டிய வேலையெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஃபைலாக வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தா சண்முகத்துக்கு முன்னாடி வந்து ஹாரன் அடிச்சுட்டு மாசாக யாரோ ஒருத்தவங்க வண்டியில் வந்து ஜாமான் எல்லாத்தையும் ஏற்றிக்கிட்டு விற்கிறதுக்காக வியாபாரத்துக்கு வந்திருக்காங்க. யார் அது அண்ணனுக்கு மாதிரியே வந்து செட்டப்பில் வராங்க அப்படின்னு வெட்டுக்கிளி பார்த்தா, அண்ணா இங்கே பாருண்ணே எசக்கிண்ணே அப்படின்னு சொல்லிட்டு கூலிங் கிளாஸை போட்டுட்டு எசக்கி பைக்கில் வந்து எல்லா ஜாமானும் விற்கிறதுக்கு வந்து கலா முதலாளியாக வந்து களம் இறங்கிட்டாங்க. செம மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதோட முடிச்சிருந்தாங்க எபிசோடு.